இல்ல, உங்க புத்தி உங்களை விட்டு போகாது.
யா?
தன் திருடி அசூட்டுக்காரன் நம்ப மாட்டான்.
ஏய், வா, டேய், டேய். ஆமா, சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேங்க பாரு.
அடுத்து, ஏன், எங்கடா குர்ரா கொஞ்சம் பையா?
பாரு, நிக்குது.
ஆ, ப்பு. டேய், டேய்.
நான் பண்டன் சாப்பிட்டேன்.
ஆ, சாப்பிட்டியா? ஆ.
வா, ஆட்டுக்குட்டாய் பின்னால போலாம்.
போலாம்.
அங்க போய் நீ சாப்பிட்டுக்க.
ஆ. டேய், அப்படி வா. அப்படி பீச்சர் ஏய், சொல்லுடா.
ஏங்க, ஏங்க, இப்ப கௌரவத்தை விடக்கூடாது.
வாண்ணே. சாப்பிட்ட மாதிரி ஓ, ஓ, ஓ,
அப்படி ஏப்பம்.
தம்பி, துரியோதனா.
ஆ, போ, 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 போ.
மாமா, நீ இப்படி சாப்பிடாத உன் உடம்பு நல்லா குளு குளுன்னு இருக்குது மாமா.
பானுமதி.
எப்ப பார்த்தாலும் பல, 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 பலன்னு இருக்கிறது என்ன?
சாப்பிட்டீங்களா?
இன்னும் நீ எங்க ரெண்டாவது மாமனும் சாப்பிடுற மாதிரி உலகத்தில் யாருமே சாப்பிட முடியாது மாமா.
திருப்தி ஆகி போச்சா? சரி, சரி.
நல்ல உடம்பு.
ஆமா.
ஏய், ஏன்னா, அதனால இப்ப எல்லாம் ஃபுல்லா சாப்பிட்டு வேணாங்க.
ஆ. சாப்பிட்டாச்சு.
இதுக்கு மேல இங்க இருக்க மாட்டேங்க. ஏன்னா, உங்களால இருக்க
ஆ.
காட்டுல எல்லாம் கூடவே முடியாது.
அதனால நீ இல்லாம நான் வாழ முடியாது.
ஆஹா.
ஏன்னா, அதனால என் இந்த முடிக்கு தான் சந்தையில தூக்கி கொண்டு வந்து வச்சிடுறேன். நீ வச்சுக்க ஏன்னா.
மானா, முடிய நீ வச்சுக்கோ.
மாமா.
உனக்கு என்ன வேணாலும் கேளு.
எங்க வீட்டுக்காரர் அப்படிதான் பேசி நடக்குவாரு.
ஆஹா.
அவர் ஞாபகம், உன்னு ஞாபகத்திலேயே அவர் ஒரே வாய் கூட சாப்பிடறதில்ல.
ஆஹா.
காத்தால ஒரு பூசணிக்காயை மட்டும் சாப்பிடுறாரு.
பூசணிக்காயை மட்டும் சாப்பிடு.
கொஞ்சமா.
சரி.
மத்தியானமா ஒரு சொரக்காயை மட்டும் தான் சாப்பிடுறது. சாயங்காலம் பிளாக்காய் சின்னதா.
மிளகாய் சின்னதா சூடு இருக்குது.
ஆ, பிளாக்காயை மட்டும் தான் சாப்பிடுறது.
சரிம்மா.
பிளா பழத்தை மட்டும், காயை
என் மேல அவ்வளவு பாசம்.
அதனால ஏன்னா, அதனால நீ கேளுன்னு சொல்லணும்னா, நான் அந்த ராஜ சிமாதானத்துல அமரும் போது பக்கமே ஒரு சமாதானம் போட்டு இதை வச்சுக்கணும்னா, உங்க அண்ணங்கிறாரு, உங்க அண்ணங்கிறாரு, நான் அதை பார்த்துனே வாழணும்.
ஆஹா. ரொம்ப சந்தோஷம்.
நானு கூட டெய்லி ஊதுபத்தி காமிக்குவோம்.
ஊதுபத்தி மட்டும் காட்டு, உடலை காட்டி என்ன பண்ற?
ஆமா மாமா, ஊதுபத்தி.
ஆ, ஏன்னா, என்ன?
தம்பி துரியோதனா, இந்த முடி வேணும். பரதன் எப்படி ராமன் கொடுத்த பாதக்குழலை எடுத்து போய் வச்சாலும், அந்த மாதிரி சிமாதானத்துல நான் உன் முடி வைத்து ஆட்சி ஆள்றேன், நீ வந்த கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி நல்ல உள்ளத்தோட கேட்கிறேன்.
ஆமா. கேக்குறோம்.
தம்பி, உனக்கு இல்லாத உலகத்துல எதுவுமே கிடையாது.
இல்ல.
இந்தா.
டேய், யாராவா?
ஏய், வாடா, டேய், பொறம்போக்கு. ஏய், யாரா பொறம்போக்கு?
அம்மாளே.
ஐயா, யாரா டீ போட்டு காட்டுற?
பாருடா, இங்க இருக்கிறவங்கலாம் என்ன நினைப்பாங்க?
ஆ.
என்னை கவனமா நினைப்பாங்க.
ஆமா.
அதனால எங்க அண்ணன் கிட்ட இதை வாங்கிக்க.
வாங்கிக்கிறேன்.
வாங்கி.
ஏன் வாங்கி நேரா எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடாத.
ஆ.
எறும்பத்தூர் ஆத்துல போய் கழுவிட்டு நல்லா அப்புறமா எடுத்துட்டு வா.
கழுவிட்டு. கரைஞ்சு போயிரு.
ஏய், வாடா, தேவடி அம்மாங்க.
போடா.
வாடா. எடுத்து வந்தியா? நீ என்ன பண்ண தெரியுமா?
ஆ.
போனி ஐயா, இது என்ன தெரியுமா? ஏய், ஒரு ரூபா.
என்ன? ஒரு ரூபா.
ஆமாடா. என்ன பண்ற?
என்ன பண்ணணும்?
இத தூக்கிற, இத தூக்கினு, நடந்தே போறேன் இருபத்தூராத்துக்கு.
இதை தூக்கினு, இதை தூக்கினு பக்கமாக்குதா தூரமாக்குதா?
எவ்வளவு தூரம் தான் நான் நடந்தே போறேன்.
எவ்வளவு தூரம் வந்தாலும் சரி.
போய் இதை கழுவி எடுத்து மேல வச்சிரு. வச்சுட்டு இந்த ஒரு ரூபாய தலைமால வச்சு கையில் பிடிச்சுக்கிற, பிடிச்சுக்கிற காசுடா ஒரு ரூபாய் தலைமால வச்சு பிடிச்சுக்கிற, மூணு தாரம் முழுங்குற.
ஆமா, இந்த ஒரு ரூபாய கையில் இப்படி வச்சு பிடிச்சிக்கிற, காசேவே ஒரு ரூபா முழுங்குறான் முழுங்குறான், பாத்துக்கிறான்,
காசுக்கு தான் பாத்துக்கணும், பாத்துக்கணும், தலைமால வச்சுக்கணும், வச்சுக்கணும்.
சிரமமா வச்சுக்கிறான், முழுவிட்டு எடுத்துக்கணும், இதை எடுத்துக்கணும், உடுக்கிட்டு.
முழி விட்டு இந்த ஒரு ரூபாய் எடுத்துக்கணும், இதை எடுத்துக்கணும், கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துடணும்.
மகாராஜா, மகாராஜா, நீ இப்படி வாங்க.
யா சொல்லு.
நீ எவ்வளவு கொடுத்துக்கிற?
ஒரு ரூபாய்.
ஒரு ரூபா. என் பாக்கெட்ல கையை விட்டு இன்னும் 2 ரூபாய் எடுக்கிறேன்.
கையை விட்டு எடுக்கிற, கொடுக்குற.
எடுத்து 3 ரூபாய் உங்க கூட கொடுக்குறேன். என்ன அதுக்குன்னு கேட்டியா?
என்னதுடா?
உங்க வீட்டுக்காருக்கு ஒரு பிளேட் வாங்கி கொடுத்து.
இவன் காசு கொடுக்கலன்னு சொல்லி நான் சேவிங் பண்ணாதே போவோம்.
பாரு, இது
ஏய், இதுக்கு மேல இதுக்கிட்ட மானம் கட்டுன்னு கிடக்கிறது வேணாம்.
வேணாம், தெரியல.
நம்மளுக்கு தடம் தெரியல, கூப்பிடு.
ஏன்னா அப்புறம் என்னோட கையில வச்சுக்கேனா அப்புறமா நீ வாத்தி கிடக்குவ.
அப்புறம்
ஏன்னா நாங்க வந்து இப்ப நாட்டுக்கு போகணும்.
தம்பி காட என்னம்மா பேர் சொன்ன? ஜெயம் ரஞ்சித் குமார் கதிரவன் என்று சொல்லக்கூடியவர் தன்னுடைய தந்தையானவர் சுப்பிரமணிய அவர்கள் இறந்த இருபதை சேர்ந்திருக்கிறார்.
ஆமா. ஏ ஏ ஏ
இந்த நேரத்தில் பணம் கொடுத்து வாழ்த்தினா அவருடைய ஆத்மா சாந்தி அடையும். பணம் கொடுத்தவர் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
ஏ சுகஜெயம்.
அவரால் கொடுத்த பணம் நாடகம் பண்றதுக்கு
இரு, இன்னொரு காசு வருது, வாங்கி வரோம்.
உனக்கு
ஏன்னா இது நான் என்னைக்கு அக்னி தேவன் கூட அன்னைக்கு காண்டிபன் பெயர் பெற்றுங்கிறேண்ணா.
நான் கீழே வைக்காம அப்படியே கையிலேயே வச்சிருக்கிறேன்.
ஆமாண்ணா.
இந்த காண்டிபத்தை விட்டுரு.
எதுக்குண்ணா? ஏன்னா போகிறது காணுங்கண்ணா.
இது
காணுங்கிறது எதுனா ஆபத்து வரும், மிருகங்கள்லாம் வரும்.
தம்பி என்ன வந்தாலும் சரியே, எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சரியே, என் தம்பி துரியோதனுக்கும் பான்மதிக்கு எள்ளுக்காய் மொக்க முடியாது எப்படி கொண்டு போய் அசனாபுரத்தில் விடணுமோ அந்த மாதிரி விடணும்.
ஆ ஏ ஏ ஏ ஏ
எனக்கு நீ சத்தியம் செய்து கொடுத்துட்டு உனக்கு என்ன வேணாலும் நடக்கட்டும். அங்க எந்த வந்தாலும் அவங்க உயிரே போனாலும் அவங்களுக்கு ஒரு இடைஞ்சல் வரக்கூடாது.
அண்ணா அப்போ என் உயிரை போன உயிரை காப்பாற்றணும். சரி ஆகட்டும்.
அப்படி கொண்டு போய் விட்டுட்டு என் இடத்துல வந்து சேரு.
ம் நம்மள நாம் என்னமே கை விடுறதில்ல.
ஆமா சரியா?
சரிண்ணா சரிண்ணா. இந்த ஐடியா எங்கிட்ட வேணான்ற.
வேணாம், கொண்டு வா.
சரிண்ணா, சரி போயிட்டு வரேண்ணா. அண்ணியா
நீ நரி நரி.
அண்ணியா
ஏய், எப்படி நீ போறியா? முன்ன
சரி தம்பி,
ஏன்னா என்ன கொஞ்சம் பத்திரமா இருக்கிற காலில் முள்ளெல்லாம்
ஆம்பளை கூட ஆம்பளை தான் போகணும்.
நடுறா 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 முன்ன அவசரம் நடு.
ஐயா அத்தினாபுரம் தன்னை தேடி.
ஆடா பேட புடிச்சு ஆயிடுங்களே, காட்டுலயே வாழுங்க. சின்னதா ஒரு கல் அடிச்சதுக்கு இந்த பையன் கீழே விழுந்து போச்சு.
ஐயா, கல்லு கூட இல்லையா, இந்த பூ தட்டி கீழே விழுந்துக்குது அந்த பையன்.
ஆ? ஆடா யாடா தம்பி அர்ஜுனா எழு.
ஏன்னா எப்படி உண்டுச்சுன்னா அண்ணன் அன்னைக்கு எதனா ஆபத்து ஆயிட்டு மணி கீழே பார்த்து நடக்கல, அந்த மனசு அங்க விட்டுட்டோம்.
டேய் டேய், ஆ ஆ மேல பார்த்துட்டே போயிட்டு இருக்கிறேன்.
அதை பார்த்து விட்டு கல் அடிச்சுன்னா அண்ணா அது எனக்கு தான் போச்சு விழுந்து பழக்கம்.
அதனால டேய் கல் அடிச்சு விழுந்துட்டியா? அதனால கீழே பார்த்து நட குட்டி.
ஏய், இப்ப நீ இப்ப அடிப்பா.
நடு.
ஏ நடா, ஏ நட மஞ்சுடா.
இல்லையே உங்க அம்மா காசு கொடுக்குறேன்.
ஆ இறந்துட்டாங்களா? சரி. சுகஜெயம் மாதர் குலம் அங்கேயா விளங்கி வரக்கூடிய தாய்க்கு ஒப்பற்ற பாஞ்சாலி அம்மையார் பணத்தை அளித்திருக்கிறார்.
ஆமா. ஏ
பாஞ்சாலி அம்மையார் அளிக்கக்கூடிய பணமாகப்பட்டது தன் கணவனாக விளங்கி வரக்கூடிய தொட்டு தாலி கட்டிய கணவர் இழந்து இறைவன் பதி சேர்ந்திருக்கிறார்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
இந்த காலை நேரத்தில் விடிய காலை என்னோட கணவர் பேரை சொல்லுங்க என்று சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா.
இருந்தாலும் வடிவேலும் பாஞ்சாலி அம்மையாருக்கு பக்கத்தோடு இருந்து அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம்.
ஏ ஏ ஏ
அவரால் அளிக்கக்கூடிய பணமாகப்பட்ட நாடகம் படிக்காங்க.
பேசுங்க.
மச்சுனா போலாமோ?
நடு.
சும்மா நான் மேல பார்த்துட்டே நடக்கிறேன்.
ஓ
பணமா நல்ல
ஆட கடவுளே, ஏன்னா டேய் கீழே பார்த்து நடுறாங்க, கல் அடிச்சுன்னு விழுது.
ஏங்க இதுங்களுக்கெல்லாம் கண்ணே தெரியாத காட்டுல நடக்கிறதுங்களுக்கு.
அதானே
சீ என்னமா கீழே உழுது, மேல இடிக்குது,
ஏன்னா
மேல அடிக்குது.
கீழே உழுது.
ஏன்னா ஒரு முள்ளு வந்து கண்ணு குத்துற மாதிரி இருந்துச்சா அண்ணன் கண்ணு குத்துற மாதிரி நினைச்சு பாரு, அதுக்கு தவிர்த்து
ஆ ஆ ஆஹா டேய் அப்பா டேய், நட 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 நட.
சரி நல்லா பாரு, நீ நல்லா ராகமா நல்லா.
மகனே மகனே
ஏய் ஓடு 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 ஓடு. ஏய் ஏத்துடா. ஏன்டா எவ்வளவு கெரிவே இருந்தா நீ வந்து இங்க காலை வைக்கிறதுக்கு வந்துங்கிறானே பானு.
ஓ இவன் கொழுப்பு ஜாஸ்தியா?
ஆ அதனால பானு இவன் எப்ப இங்க வந்தானா இவன் வந்து பேய் போகும்போது எப்படி வாயில அடிச்சு போதான் அந்த மாதிரி அடிச்சு போகணும்.
இவன் கொழுப்பு ஜாஸ்தி. ரோடு போட்டியா? கோடு கோடு தாண்டாதவங்க தலைவங்க.
போட்டு. ஆமா, முடியாது.
கோடு தாண்டி வர முடியுமா? முடியாது. ஏய் போடா பையா.
நீ ஏன் நீ போடு போட்டீங்க?
ஏய்
காடு மெரிச்சு காடு நாடு மெரிக்க கூடாது.
நடுமெறி கூடாது. போ.
நாங்க விட்டு கொடுத்த பொம்பளை இல்ல, விட்டு கொடுத்த ஆம்பளை இல்ல.
ஏன்னா ஏன்னா நான் என்னைக்குமே கோடி தாண்டா குருகுல வம்சம் தானே. கோடி அந்த பக்கம் போய் எங்க பெரியப்பாவும் பெரியம்மாவும் பார்த்துட்டு
யார் இது?
எந்த பக்கம் ஐயா?
அந்த கோடு எங்க எனக்கு கோடு தாண்ட மாட்டுங்க. கோடு வளைச்சு போய் அப்படி பார்த்துட்டு போயிடுறேன்.
எப்படி பாரு, எப்படி பாரு,
ஏடா உள்ள
நான் அப்படியே போயிடுறேன்.
எப்படி எங்க போற, எங்க எங்கடா சோறு ஆக்கி போட்டு துணி துவைச்சு கொடுத்து வண்டிக்கு துணி எடுத்து கொடுத்து வச்சுக்கிறியா உங்க பெரியாப்பறம்
ஏண்டா கோவியா உடாவாயா.
அண்ணியே அண்ணியே
பெரியம்மாளுக்கும்?
பாரு பாரு, எங்கடி அடி பேசு, வாயில இருந்து போனவன்
அண்ணியே அண்ணி அண்ணியே, மழை பெஞ்சு ஈரம் இல்லை, எனக்கும் கொஞ்சம் நேரம் இல்லை.
இப்ப பண்ற பாரு வேலை. என்னடா உனக்கு நேரமே இருந்தாலே இப்ப பண்ண முடியாது கடை உன்னையால.
நான் வரேன் அண்ணி. அதான் நேரம் இல்லை அண்ணி.
சொல்றா என்னடா?
அண்ணியே, நான் எங்க அம்மாவை உங்க அம்மா பார்த்துட்டு போயிடறேன் அண்ணி.
என்னது எத்தனை ரூபா எத்தனை கிலோ பலகாரம் வாங்கிட்டு வந்து கொடுத்த உங்க அம்மாளுக்கு?
எங்க அம்மா எங்க அம்மா
நாங்களே வாங்கி தின்னு திரும்புறா எங்க கிட்ட. எங்கடா வந்து நீ அது கூடி ஓட்டிக்கலான்னு நீ?
அண்ணி அடிக்காத அண்ணி, நான் உங்க மச்சன் இல்லையா அண்ணி?
என்னது ஏன்டா எங்கடா வெங்காயத்தில் இருக்கிற அமைச்சனும்
அண்ணி அண்ணியே, எங்க அம்மா அப்பா கல்யாணம் போகுது, யானை வில் போர் மல் போர் கதை போர் வால் போர் அனைத்தும் கற்றுக் கொடுத்த என்னோட குருநாதரை பார்த்துட்டு போயிடுறேன்.
யாருவே இவன் இப்படி சொல்லி சொல்லியே வித்த போட்டு இவன் கத்துக்கிறான்.
உங்க குருநாதர்.
அடி சாணி சட்டி எடுத்து சால சாலனை கெடுத்து. அடி சாணி சட்டியை எடுத்து சால சாலனை
அண்ணனிட வார்த்தை கேட்டு அத்தினாபுரம் அளித்து சென்று இந்த விதி வந்ததையால் சிவ சிவா என்ன செய்து? ஐயோ தெய்வமே, யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? புரிய நான் தலைவா.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நாடகக்கலா ரசிகர்களே, சூது நாள் பகடையாடி ஆறாவது வனத்தில் காமதேனு பருவத்தில் இருக்கக்கூடிய பாண்டவர்களை மீண்டும் பார்த்தா 12 ஓட்டி விடணும், ஆறு வனம் வேஸ்டா போகணும். துரியோதனன் பார்க்க செல்கிற போது சித்திரசேனன் கையிலே அகப்பட்டு ரெண்டு பேரும் சண்டை, அமோகமா சண்டை செய்கிற போது குகையில போய் கஜன் என்ற முனிவரிடத்திலே மிருகச் செஞ்சு